ஏதோ ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நிலம் கிடையாது, கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ஏக்கர் நிலம். இதனுடைய மொத்த மதிப்பு ஒன்னேகால் லட்சம் கோடி. இந்த ஒட்டு மொத்தமான நிலத்தை மொத்தமா ஆட்டையை போட்டணும் அப்படின்னு பாஜக RSS இந்துத்துவா கும்பல் பல நாளா காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்காகவே பல சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சட்ட திருத்தத்துல என்னென்ன குளறுபடி எல்லாம் இருக்கு அப்படின்னு வெளிப்படையா உச்ச நீதிமன்றத்துல முன்னாள் தலைமை நீதிபதியா இருந்த சஞ்சீவ் கண்ணா கோர்ட்லயே வச்சு பல கேள்விகளை கேட்டார். அப்படி கேட்கப்பட்ட எந்த கேள்விக்கும் பாஜக தரப்பிலிருந்து ஒரு பதில் கூட கொடுக்க முடியல. ஆனா இந்த வழக்கு, இந்த சொத்து விவகாரம் இன்னைக்கு வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கை விசாரிச்ச பி ஆர் கவாய் அவர்கள் சில மிக முக்கியமான தடைகளை போட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இன்னும் சில விஷயங்கள் குறித்தான பரிந்துரைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இத்தனை லட்சம் ஏக்கர் நிலம், இத்தனை லட்சம் கோடி மதிப்பிலான நிலம் யாருக்கு சொந்தமானது, இதை ஏன் ஆட்டை போடுறதுக்கு இந்த பாஜக RSS கும்பல் இவ்வளவு தீவிரமாக இருக்கிறாங்க? இந்த நிலத்தை ஒரு புது சட்டத்தினூடாக இவர்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்தா இந்தியா என்னவாக மாறும்? இதற்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் என்ன? உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய தடைகள் என்ன? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் சத்யராஜ். இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் அவர்கள் இன்னைக்கு அதிரடியாக மிக முக்கியமான ஒரு வழக்கு எடுத்து விசாரிச்சு அதுக்கான தீர்ப்பையும் இடைக்கால தடைகளையும் கொடுத்திருக்கிறார். அதாவது மோடி அரசாங்கம் கொண்டு வந்த வகுப்பு சட்டத்துக்கு அதில் இருக்கக்கூடிய சில மிக முக்கியமான விடயங்களுக்கு இடைக்கால தடையை விதிச்சிருக்கிறார். அதே சமயத்தில் வகுப்பு சட்ட திருத்தத்தை முழுமையாக அவர் நிராகரிக்கவில்லை, அதில் இருக்கக்கூடிய சில மிக முக்கியமான விஷயங்களை வந்து நிராகரிச்சிருக்கிறார். இன்றைக்கு காலையில அந்த வழக்கு முதல் முதலாக விசாரிக்கப்பட்டிருக்கு உச்ச நீதிமன்றத்துல. முதல்ல அந்த வகுப்பு சட்டம் குறித்து ஏன் பாஜக இவ்வளவு ஆர்வமா இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதாவது இஸ்லாமிய மக்களுக்கு சொந்தமான பள்ளிவாசலா இருக்கட்டும், இல்ல தர்காக்களா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய வழிபாட்டு இடங்களை தாண்டிய அவங்க கல்வி கற்றுக் கொடுக்கிற மதராசாக்களா இருக்கட்டும், இது மாதிரியான மொத்த சொத்துக்கள் இருக்கு பாத்தீங்களா இஸ்லாமிய மக்களுக்கு. அந்த மொத்த சொத்தையும் எப்படியாவது தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு பல நாட்களாக இந்த பாஜக RSS கும்பல் தொடர்ச்சியா முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாங்க. சரி, அந்த அளவுக்கு இந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் மொத்தமா ஆட்டையை போடுற அளவுக்கு இஸ்லாமிய மக்களுடைய வழிபாடு சார்ந்த சொத்துக்கள் நிறைய இருக்கானா? இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க எண்பத்தி ஏழு லட்சம் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் நிலமே இருக்கு. இதனுடைய மொத்த மதிப்பு ஒன்னேகால் லட்சம் கோடி. அதாவது ஒன்னேகால் லட்சம் கோடி அப்படிங்கிறது சாதாரண மதிப்பு கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ரயில்வேஸா இருக்கட்டும், இல்ல டிஃபென்ஸா இருக்கட்டும், இவங்களுக்கு இணையாக இஸ்லாமிய மக்களினுடைய மத நிறுவனங்கள் நிலங்களை வச்சிருக்கிறாங்க. இந்த நிலங்கள் ஏதோ நேத்து இன்னைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு வரல, கடந்த ஆயிரம் ஆண்டுகளாக இஸ்லாமிய மக்கள் தங்கள் மத நம்பிக்கைக்காக, தங்கள் மதத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுக்காக தங்களுடைய சொத்துக்களை வந்து வகுப்பா அறிவிச்சிருவாங்க.
இப்போ ஒரு இஸ்லாமிய பெரியவர் இருக்கார் அப்படின்னு வச்சுங்களேன், அவருக்கு வந்து அவருடைய சொத்தை வந்து கடைசி காலத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு நூறு ஏக்கரா இருக்கு. அந்த நூறு ஏக்கராவை தன்னுடைய மதத்தினுடைய வளர்ச்சிக்காக, இஸ்லாமிய மக்களுடைய கல்விக்காக இதை நான் வந்து தானமா கொடுக்க போறேன் அப்படின்னா அவரே அறிவிச்சிருவார், இது இனிமேல் வகுப்பு நிலம், அவ்வளவுதான். இதுல பத்திரம் எழுதுறதோ உயில் எழுதுறதோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா பிரிட்டிஷ் பீரியட் வந்ததுக்கு பிறகுதான் டாக்குமெண்டேஷன் வந்து இங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதுக்கு முன்னாடி எட்நூறுகளில் கூட பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான நிலங்கள், சொத்துக்கள் இது எல்லாமே வந்து இஸ்லாமிய மக்கள் வந்து வாயில சொல்லிடுவாங்க, இது இனிமேல் வகுப்பு. வகுப்புன்னு சொன்ன உடனேயே அது அல்லாவுக்குரியதாக ஆயிருது, அது அந்த மக்களுக்குரியதாக ஆயிருது, ஒரு பொது சொத்தா மாறிடுது. இந்த பொது சொத்துல அவங்க வந்து தர்கா கட்டலாம், இந்த பொது சொத்துல அவங்க பள்ளிவாசல் கட்டலாம், இல்ல மதராசாக்கள் கட்டலாம். அதை என்ன வேணாலும் கல்வி பணிக்காக, இஸ்லாமிய மக்களுடைய நலன்களுக்காக எப்படி வேண்டுமானாலும் செலவு பண்ணிக்கலாம். இப்படிதான் காலங்காலமா நடைமுறைக்கு வருது. சரி, இப்படி இருக்கக்கூடிய நடைமுறையில ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சொத்துக்களை நிர்வகிக்கிறதுக்காக இந்தியா லெவல்ல பாத்தீங்க அப்படின்னா வகுப்பு போர்டுன்னு ஒரு இருக்கு. அந்த வகுப்பு போர்டு தான் பாத்தீங்கன்னா இந்த நிலங்களை மொத்தமா வந்து பராமரிக்கக்கூடிய பொறுப்பு அவங்கள்ட்ட இருக்கு. மாநில லெவல்ல, ஸ்டேட் லெவல்ல வந்து வகுப்பு போர்டு இருக்கு. ஸோ அப்போ எப்படி வந்து தமிழ்நாட்டிலேயோ இல்லை மற்ற மாநிலங்கள்லையோ இந்துக்களுடைய கோயில் நிலங்களையும் கோயில் சொத்துக்களையும் பராமரிக்கிறதுக்கு அறநிலைத்துறை இருக்குதோ, அதே போல இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை பராமரிக்கிறதுக்கு வகுப்பு போர்டு இருக்கு. சில பேர் இங்க சொல்லிட்டு திர்றான் பாருங்க, இந்து மக்களுடைய நிலங்களை மட்டும்தான் வந்து கவர்மெண்ட் கையகப்படுத்தி வச்சிருக்கு, அதை மட்டும் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இஸ்லாமிய மக்களுடைய பாரம்பரிய சொத்துக்களும் சரி, இந்து மக்களுடைய பாரம்பரிய சொத்துக்களும் சரி, அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட போர்டால நிர்வகிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுல ரெண்டு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, எப்படியாவது இந்துக்களுடைய மொத்த கோயில் சொத்துக்களையும் ஆட்டையை போடணும், அரசாங்கத்தை அதுல இருந்து வெளியே துரத்தணும் அப்படின்னு இங்க R S S பயங்கரமா பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அறநிலைத்துறையை இல்லாம பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வேலை அங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, இஸ்லாமிய மக்களுடைய மொத்த சொத்தையும் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவதனூடாக நாம ஆட்டையை போடலாம் அப்படின்னு இன்னொரு வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த வகுப்பு போர்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த போர்டு ஏற்கனவே உருவாக்கப்பட்டுருச்சு. அதனுடைய சட்ட திருத்தங்களில் மாற்றங்களை கொண்டு வர்றாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே பாத்தீங்க அப்படின்னா வகுப்பு மசோதா வந்து பாராளுமன்றத்துல வந்துச்சு. அது ஒரு பெரிய விவாதமாக மாறி பாராளுமன்றத்தினுடைய ஸ்டாண்டிங் கமிட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போய் அங்கேயும் நிறைய விவாதங்கள் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இந்த வகுப்பு சட்டத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல போய் நிறைய பேர் வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கை எடுத்து உச்சநீதிமன்றம் விசாரிக்குது. எப்பன்னா சஞ்சீவ் கண்ணா, அதாவது இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக சஞ்சீவ் கண்ணா இருக்கும் போதே அதை அவர் விசாரிக்கிறாரு. அவர் நாக்கப்படுங்கிற மாதிரி கோர்ட்லயே பல கேள்விகளை கேட்டிருக்காரு. நீங்க நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்கிறீங்களே, அந்த மாற்றமெல்லாம் நியாயமானதானா அப்படின்னு வெளிப்படையா கேட்கிறாரு. முதல்ல அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க வந்து வகுப்பு போர்டு அப்படிங்கிறது இஸ்லாமிய மக்களுக்கு சொந்தமானது, அதுக்கு உள்ள இந்துக்கள் வந்து உட்காரலாம், அதாவது அதை நிர்வகிக்கக்கூடிய போர்டுல இந்துக்கள் மெம்பரா வரலாம் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்திருக்கிறீங்களே, இந்து அறநிலைத்துறைக்குள்ள இஸ்லாமியர்கள் வரலாம்னு நீங்க சொல்ல வர்றீங்களா அப்படிங்கிற கேள்வி அவர் கேட்கிறாரு. முதல்ல எதுக்காக இந்துக்கள் போய் வகுப்பு போர்டுக்குள்ள உட்காரலாங்கிற நடைமுறையை கொண்டு வந்தீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கோர்ட்லயே வச்சு அவர் கேட்கிறாரு. சரி, முஸ்லீம்களை நீங்க அனுமதிப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி அவர் கேட்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பதிமூணு பதினாலு அதாவது பதினஞ்சாம் நூற்றாண்டுகள் இருக்கக்கூடிய பல சொத்துக்களை வந்து பழமையான தொன்மையான இடங்களை வந்து வகுப்புன்னு அறிவிச்சிட்டாங்க.
அதுல தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல கீழே நிறைய மசூதிகள் எல்லாமே இருக்கு. அது எல்லாமே தவறாத்தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்டிருக்குன்னு எதன் அடிப்படையில் சொல்றீங்க? தொல்லியல் துறைக்கு கீழே கூட நிலம் இருக்கு, அதெல்லாம் நேரடியா பாதிக்கப்படுமா அப்படின்னு பல முக்கியமான கேள்விகளை கேட்கிறாரு. ஏன் அந்த ஒரு கேள்விகளை கேட்கிறாரு அப்படின்னா, தொன்மையாக வரலாற்று ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் வந்து டாக்குமெண்டா பண்ணாம வாய் வழியா சொல்லிட்டு போயிடுவாங்க. அதாவது ஒரு வாக்கு தானே. இந்த காலத்துல தான் வந்து நம்ம வந்து பத்திரம் கித்திரம் எழுதிட்டு இருக்கோம். பழைய காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் என் சொத்து முழுக்க கோயிலுக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதன் அடிப்படையில் அது கோயிலுக்கு பராமரிப்புக்கு வந்துடும், கோயிலினுடைய பயன்பாட்டுக்கு வந்துடும். ஸோ இதுல முக்கியமான விஷயம்னா வகுப்புகளும் அப்படிதான் நிலத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க கொண்டு வந்த சட்ட திருத்தத்துல வகுப்பு குறித்தான ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது, அதாவது நிலம் குறித்து சொத்து குறித்து பிரச்சனை வரும்போது நீதிமன்றத்தை விட இந்தியாவில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆட்சியருக்கு தான் அதிகாரம் அதிகம்னு சொல்லி இவங்க சட்டத்துல மாத்தினாங்க. இதையும் அவர் கேள்வியாக கேட்டார். எப்படி வந்து கலெக்டர் வந்து ஹை ஹேண்ட் எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டார். இது மாதிரி பல விஷயங்களை வந்து அவர் வெளிப்படையாகவே வந்து கோர்ட்லயே வச்சு கேட்டார் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள். ஆனா அந்த வழக்குல பாத்தீங்கன்னா அன்னைக்கு அவர் வந்து இறுதியான ஒரு தீர்ப்பை கொடுக்கல. இன்னைக்கு தான் வந்து ஒரு தீர்ப்பு வருது. அது இதுவும் இறுதியான தீர்ப்பு கிடையாது. இதுல சில விஷயங்களை மட்டும் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் அவர்கள் ஸ்டே பண்ணியிருக்கிறார். இதெல்லாம் நீங்க மாத்த முடியாது அப்படின்னு சொல்லி ஸ்டே கொடுத்திருக்கிறார். அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல்ல பாத்தீங்கன்னா அவங்க சட்ட திருத்தத்தை கொண்டு வரும்போதே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா புது ரூல்ஸை ஃப்ரேம் பண்றாங்க. செக்ஷன் த்ரீ பார் ஒன்ல ஆறுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து நிலத்தை தானமா கொடுக்கணும் வகுப்புக்கு அப்படின்னா குறைஞ்ச வச்சா அவர் அஞ்சு வருஷமாவது இஸ்லாமியரா இருந்திருக்கணும், அவர் பிராக்டிஸ் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை அவங்க வந்து உள்ள நுழைக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து தடை போட்டிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வகுப்பு சட்ட திருத்தத்தையே தடை பண்ணல, அதுல சில விஷயங்கள் வந்து மட்டுமே நாங்க தடை பண்றோம், சில விஷயத்தை ஏத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டபுள் ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. அதுல குறிப்பா அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இந்த அஞ்சு வருஷம் அவர் கட்டாயமாக இஸ்லாமியர்களாக இருந்தால் மட்டும், இஸ்லாம் மதத்தை அவர் பின்பற்றினா மட்டும்தான் அவர் நிலத்தை தானமா கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த அந்த ரூல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, செக்ஷன் த்ரீ பார் ஒன்ல அதை வந்து ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. அப்படி தடை பண்ணும்போது இன்னொரு விஷயத்தையும் அதுல தெளிவா சொல்றாங்க. அதாவது மாநில அரசாங்கங்கள் இவங்க அஞ்சு வருஷம் பிராக்டிஸ் பண்ணியிருக்கிறாங்களா இல்லையா, இல்ல எத்தனை வருஷம் பிராக்டிஸ் பண்ணியிருக்காங்க, இஸ்லாமியரா இல்ல இஸ்லாமிய மதத்தை எவ்வளவு காலம் இவங்க பின்பற்றாங்க அப்படிங்கிறது குறித்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாநில அரசாங்கங்கள் தயாரிக்கிற வரைக்கும் இது அப்ளிகபிள் ஆகாது அப்படின்னு சொல்லி ஒரு தடையை விதிச்சிருக்கிறாங்க. இதுல குறிப்பா வந்து உச்சநீதிமன்றமே என்ன வாதத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது முஸ்லீம் சட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வகுப்பு சட்டத்தை இதை பிற மதத்தினர் தவறாக பயன்படுத்தி சொத்தை வந்து அபகரிக்கிற வேலை பண்ணுவாங்க. அதாவது சில பேர்த்திட்ட வந்து கடன் வாங்கியிருப்பாங்க, கடனை செட்டில் பண்ண மாட்டாங்க, சொத்துக்களை வந்து வகுப்புங்கிற பேர்ல அறிவிச்சுட்டு பிற்பாடு வந்து அதை கையகப்படுத்துவாங்க. இது மாதிரி குளறுபடிகள்லாம் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்க இந்த அஞ்சு ஆண்டுகள் அப்படிங்கக்கூடிய விதி இருக்கு பாத்தீங்களா, இந்த விதி இப்போதைக்கு ஸ்டே பண்ணிட்டு முதல்ல மாநில அரசாங்கம் அஞ்சு வருஷம் அவங்க பிராக்டிஸ் பண்ணிருக்காங்களா, யார் இஸ்லாமியர், யாருனால தானம் பண்ண முடியும் அப்படிங்கிறது குறித்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃப்ரேம் பண்ண சொல்றோம் அப்படின்னு பி ஆர் கவாய் அவர்கள் வெளிப்படையாக இன்னைக்கு கோர்ட்ல சொல்லியிருக்கிறார். இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க பண்ண திருத்தத்திலேயே இதை ஏற்கனவே வந்து சஞ்சீவ் கண்ணா வந்து தலைமை நீதிபதியா இருக்கும் போதே கேட்டிருந்தார். அதாவது செக்ஷன் த்ரீ சி பார் டூல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு நிலம் வகுஃபா இல்லையான பிரச்சனையா இருக்கும்போது அது வகுப்பு போர்டு கட்டுப்பாட்டில் இருக்காது, அந்த பிரச்சனை தீர்ற வரைக்கும் அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சேஞ்சஸ் பண்ணாங்க. இதை வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஸ்டே பண்ணியிருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ உத்தரப்பிரதேசம் மாதிரி, மத்திய பிரதேசம் மாதிரி, குஜராத் மாதிரி பாஜக தொடர்ச்சியாக ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது வகுப்பு நிலம் கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்களா ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணி அந்த பஞ்சாயத்தை பெரிய டிஸ்பியூட்டா மாத்தி அதை கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல தீர்ப்பு வர்றதுக்கு பத்து வருஷம் இருபது வருஷம் ஆகும் மேல கூட ஆகும். இதை பயன்படுத்திக்கிட்டு அது வரைக்கும் நிலத்தை அரசாங்க தன் பக்கம் வந்து ஹோல்ட் பண்ணலாம் அப்படிங்கிற திட்டம் அவங்களுக்குள்ள இருக்கு. அதை சுக்கு நூறா உடைக்கிற மாதிரி இன்னைக்கு பி ஆர் கவாய் அவர்கள் அதுக்கான ஸ்டேவை வந்து உறுதியா கொடுத்திருக்கிறார். இது ஏன் மிக முக்கியமா தடை செய்யப்படணும் அப்படின்னா, இந்த சொத்துக்கள் இருக்கு பாத்தீங்களா, பஞ்சாயத்துல இருக்கும்போது அரசாங்கம் அவங்களுதுன்னு கன்சிடர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அது எல்லாமே கவர்மெண்ட் கட்டுப்பாடுக்குள்ள போகும்போது நிரந்தரமாக இஸ்லாமிய மக்களுக்கு சொந்தமான நிலம் பிரச்சனை அப்படிங்கிற பேர்ல அரசாங்கத்துக்கு கைமாற்றப்படும். இன்னைக்கு இருக்கக்கூடிய குஜராத், மத்திய பிரதேச, உத்தரப்பிரதேசமான மாநிலங்கள்ல முழுக்க முழுக்க இந்துத்துவ அரசாக இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு விரோதமாக இந்த சரத்து பயன்படுத்தப்படும் அப்படிங்கிறதுனாலதான் இதுக்கு ஒரு தடையை போட்டிருக்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே சஞ்சீவ் கண்ணா அதை கோர்ட்ல கேட்டிருந்தாரு, யாரும் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, நீங்க பாட்டுக்கு வகுப்பு போர்டுல உங்க இஷ்டத்துக்கு வந்து இந்துக்களை கொண்டு வந்து உட்கார வைக்கலாம்னு நினைக்கிறீங்களே, அது தப்பு இல்லையா? நீங்க ஹிந்து அறநிலைத்துறையில முஸ்லிம்ஸை கொண்டு வந்து உட்கார வைப்பீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார் இல்லையா? அதை வேற மாதிரி ஒரு ஸ்டே பண்ணிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய நேஷனல் வகுப்பு போர்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அதுல இருபது பேர் தான் மொத்த மெம்பர். இந்த இருபது பேர்த்துல நாலு பேர்த்துக்கு மேல முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கக்கூடாது. நான் முஸ்லிம்ஸ் அந்த இருபது பேர்த்துல முஸ்லீம் அல்லாத இந்துக்களோ கிறிஸ்தவர்களோ பார்சிக்களோ இல்ல சீக்கியர்களோ அவங்க நாலு பேர்த்துக்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டேட் மாநில அளவில் இருக்கக்கூடிய வகுப்பு போர்டுல மொத்தம் பதினோரு மெம்பர், இந்த பதினோருல மூணு பேர்த்துக்கு மேல முஸ்லிம்ஸ் அல்லாதவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுல இன்னும் ரொம்ப துல்லியமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வகுப்பு வாரியத்தினுடைய தலைமை நிர்வாகி அதிகாரி ஒருவர் கட்டாயமாக இஸ்லாமியரா தான் இருக்கணும் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு கோர்ட்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதாவது செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீல இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, இதை இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் கை வச்சிருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, வகுப்பு போர்டுல இந்த நாலு பேர் அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஸ்டேட் வகுப்பு போர்டுல மூணு பேர் நான் முஸ்லிம்ஸா இருக்காங்க இல்லையா, அதுவே தேவை கிடையாது. எதுக்கு அது மொத்தமாவே முஸ்லீம் மக்களாகவே இருந்துட்டு போறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தா இருக்கு. ஏன் அப்படின்னா அது முஸ்லீம் மக்களுக்கு சொந்தமான நிலம், அவங்களுடைய வழிபாட்டுக்குரியது. அதை மெயின்டைன் பண்றதுக்கு கவர்மெண்ட் ஒரு போர்டை உருவாக்கி இருக்கு. அந்த போர்டுல எதுக்கு பிற மதத்தை சார்ந்தவங்க பிற மதத்தை சார்ந்தவங்க உள்ள போகும்போது ஆப்வியஸாவே அங்க ஒரு பிரச்சனை உருவாகும். ஸோ அதனால முழுக்க முழுக்க அது இஸ்லாமிய மக்களுடைய கட்டுப்பாட்டில் அந்த இருபது மெம்பரும் நேஷனல் போர்டுல முஸ்லீம்ஸாவே இருந்துட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பதினோரு மெம்பரும் இஸ்லாமியர்களாவே இருக்கிறதா ரொம்ப நல்லது. இது இல்லாம உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, chief executive of the board, அதாவது எக்ஸ் அபிஷியோ செக்ரட்டரி வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமா தான் இருக்கணும், அவர் ஒரு இஸ்லாமியரா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மிக மிக வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கு. இன்னும் பல மிக முக்கியமான விஷயங்கள் இந்த சட்டத்துல இருக்கு.
ஆனா அது குறித்தெல்லாம் எந்த ஸ்டேவுமே உச்சநீதிமன்றம் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுல குறிப்பா நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வந்து வக்ஃப் போர்டினுடைய சிஇஓவாக நான் முஸ்லிம்ஸ் இருக்க வேண்டாம், முஸ்லிம்ஸ் இருக்கலாம்னு ஒரு ரெக்கமெண்டேஷனை தான் கொடுத்துருக்காங்க. ஆனா நான் முஸ்லிம்ஸ் ஒரு இந்து நினைச்சாலும் மொத்த வக்ஃப் போர்டுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய மக்களுடைய நிலங்களுக்கும் சொத்துக்களுக்கும் தலைவராக ஒரு இந்துத்துவவாதி, ஒரு இந்து வந்து உட்கார முடியும் அப்படின்னு அந்த சட்டத்தில் இருக்கு பாத்தீங்களா. அதுக்கு ஒரு உறுதியான தடையை கொண்டு வந்திருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா அப்படின்னா இப்ப மகாராஷ்டிரா இருக்கு, அங்க வந்து பாஜக ஆட்சி, குஜராத் பாஜக ஆட்சி, மத்திய பிரதேச பாஜக ஆட்சி, உத்தரப்பிரதேச பாஜக ஆட்சி. இங்க இருக்கக்கூடிய வகுப்பு போர்டுகளினுடைய தலைவராக, சீஃப் எக்ஸிகியூட்டிவாக ஒரு ஹிந்து, ஒரு ஆர் எஸ் எஸ் காரர், ஒரு விஹெச்பி காரன், ஒரு பஜ்ரங் தள்காரன் வந்து உட்கார்றதுக்கான வாய்ப்பு இந்த சட்ட திருத்தம் கொடுக்குது. அதை இவர் ஒரு ரெக்கமெண்டேஷனா சொல்லியிருக்காரு பி ஆர் கவாய். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு ஸ்டேவே கொடுத்துருக்கணும். அப்படி ஸ்டே கொடுத்தா மட்டும்தான் நல்லது. இப்படி ஒரு சட்ட திருத்தத்தை நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு உறுதியாக அதை ஸ்டே கொடுத்து இந்த மாற்றப்பட்ட அந்த செக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அதை மொத்தமா ரிஜெக்ட் பண்ணிருக்கணும். அப்படி ரிஜெக்ட் பண்ணா மட்டும்தான் இஸ்லாமிய மக்களுடைய தனித்துவமான உரிமையும் அவங்களுடைய சொத்துக்களும் பாதுகாக்கப்படும். இது மட்டும் இல்லாம இன்னும் சில விஷயங்கள் வந்து இந்த சட்டத்துக்குள்ள ரொம்ப நுணுக்கமா இருக்கு. அதாவது வகுஃபு பை யூசர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு போர்ஷன்ஸ் இருக்கு. அது குறித்து வந்து உச்சநீதிமன்றம் எதுவுமே கொடுக்கல. அதாவது நிலத்தை வகுப்பு நிலம் என்று அதன் பயன்பாட்டின் அடிப்படையில தான் இங்க முடிவு செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ அது ரொம்ப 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 பேசிக்கான ஒரு விஷயம். ஏன்னா பிரிட்டிஷ் பீரியட்லயோ அதுக்கு முன்னாடி இருக்க பீரியட்லயோ டாக்குமெண்ட் ஆகாதனால இஸ்லாமிய மக்கள் அவங்களுடைய சொத்தை முன்வந்து கொடுத்திருக்கிறாங்க. அப்படிங்கும் போது அது வகுப்பாவை கன்சிடர் பண்ணி பை யூஸா இருக்கு பாத்தீங்களா, அது குறித்து இவங்க வந்து அப்படி கிடையாது, டாக்குமெண்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சட்ட திருத்தம் கொண்டு வராங்க பாத்தீங்களா. இது இஸ்லாமிய மக்களுடைய நிலத்தை அபகரிக்கிற மாதிரியான சூழல் ஏற்படுத்தும். ஸோ அதனால அதுல இருக்கக்கூடிய வகுப்பு பை யூசர்ஸ் அப்படிங்கக்கூடிய விஷயம் குறித்து உச்சநீதிமன்றம் இன்னைக்கு எதுவுமே சொல்லாதது ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கு. அதையும் ஸ்டே பண்ணிருக்கணும். ஆனா அவங்க ஸ்டே பண்ணாம விட்டுருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே வந்து ஒரு அஜெண்டாவோடு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறதான் எல்லாத்துடைய கருத்தா இருக்கு. அதனால இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக வகுப்பு சட்டத்தில் என்னென்ன திருத்தங்களை இந்த பாஜக கொண்டு வந்திருக்கிறாங்க, எதிர்காலத்தில் அது என்னென்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது குறித்து மிக தீவிரமாக உச்சநீதிமன்றம் விசாரிக்க வேண்டும். விசாரிச்சு அதன் அடிப்படையில் ஸ்டே கொடுத்திருக்கணும். இப்போ ஒரு மூணு விஷயத்துக்கு நீங்க ஸ்டே கொடுத்திருக்கீங்க, ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தடுத்து இன்னும் பல விஷயங்கள் இதுக்குள் இருக்கிறது, அதற்கும் சேர்த்து மொத்தமாக ஸ்டே கொடுத்தால் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இந்தியாவில் இந்த இஸ்லாமிய மக்கள் சொத்தை ஆட்டை போட நினைக்கூடிய இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு ஒரு இறுதி முடிவு கட்டுற மாதிரி நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் இந்த வழக்கு விசாரணை முடியாம இருக்கு. உச்சநீதிமன்றம் இது குறித்து இன்னும் கன்சிடர் பண்ணி எதிர்காலத்துல இதை வந்து ஒரு முக்கியமான விஷயமாக எடுத்துக்கிட்டு இந்த வகுப்பு போர்டுக்குள் இருக்கக்கூடிய பல சிக்கலான விஷயங்களை ஒட்டுமொத்தமாக நீக்கிறதுக்கு ஏதாவது உத்தரவுகளை பிறப்பிக்கிறாங்களான்னு பார்ப்போம்.